வணக்கம். கேரளாவில் கட்சி துண்டு போட்டுக்கொண்டு ஓரமாக நின்று கொண்டிருந்த தொண்டர் அவரை பார்த்தவுடன் பினராயி விஜயனை காக்க வைத்துவிட்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார். தான் ஒரு முதலமைச்சர் என்ற கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் கோட்டையில் மட்டுமே இருந்து கொள்ளாமல் தொடர்ந்து மக்களை களத்திற்கே நேரில் வந்து சந்தித்தார். அப்போது மக்களின் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்ததோடு தனது கட்சி நிர்வாகிகளையும் நேரில் சந்தித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து வந்தார் முதலமைச்சர் stalin.
இதனால்
இதனால் கட்சியின் நிர்வாகிகள் மட்டுமல்லாது அடிமட்ட தொண்டர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே சமீப நாட்களாக முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு அவ்வப்போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதன் காரணமாக மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி நீண்ட தொலைவு பயணங்களை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பெரும்பாலும் தவிர்த்து வருகிறார்.
இதன் அதன்படி
அதன்படி தற்போதைய துணை முதலமைச்சராக இருந்து வரும் udhayanidhi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இடத்திலிருந்து தொடர்ந்து வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்.
முன்னதாக
முன்னதாக தொடர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த வாரம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பெரியார் நினைவு நூலகத்தை திறந்து வைக்க கேரள சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது அங்கு நடந்த நிகழ்வு ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது கேரளாவில் வைக்கத்தில் புனரமைக்கப்பட்டுள்ள தந்தை பெரியார் அவர்களது நினைவு நூலகத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வாகனத்தில் வைக்கத்திற்கு வந்து கொண்டிருந்தார்.
நினைவு முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களது வாகனத்தை தொடர்ந்து கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களது வாகனமும் வந்து கொண்டிருந்தது.
அப்பொழுது
அப்பொழுது நினைவு நூலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய தெருவிற்குள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது வாகனம் திடீரென நின்றது.
அதாவது
அதாவது அந்த தெருவின் சாலையின் ஓரத்தில் ஒரு தொண்டர் திமுக கட்சி தொண்டோடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்காக ஒரு பூங்கொத்துடன் காத்து கொண்டிருந்தார்.
இதனை
இதனை பார்த்துதான் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது வாகனம் நின்றிருக்கிறது. பின்னர் அந்த தொண்டரை அருகில் அழைத்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவர் கொடுத்த பூங்கொத்தை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அவரிடம் நலம் விசாரித்து விட்டு சென்றார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த
குறிப்பாக பின்னால் வந்து கொண்டிருந்த கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களது கவனத்தை வெகுவாக ஈர்த்தது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயலால் அந்த தொண்டர் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி திமுக தொண்டர்கள் சிலாகித்து வருகிறார்கள்.
இந்த எப்பொழுதும்
எப்பொழுதும் கட்சியின் அடிமட்ட தொண்டர்களையும் மதித்து அவர்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கேரள பயணத்தின் போது கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களை காக்க வைத்துவிட்டு தொண்டருக்காக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment குறிப்பிடுங்க.
கேரளா